பொருட்பால் அதிகாரம் தொன்னூற்றி நான்கு. சூது.
பொருட்பால் அதிகாரம் தொன்னூற்றி நான்கு. சூது.
வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றதூம் தூண்டிற்பொன் மீன் விழுங்கியற்று.
வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றதும் தூண்டிற்பொன் மீன் விழுங்கியற்று.
ஒன்றெய்தி நூறிழக்கும் சூதற்கும் உண்டாங்கொல் நன்றெய்தி வாழ்வதோர் ஆறு.
ஒன்றெய்தி நூறிழக்கும் சூதற்கும் உண்டாங்கொல் நன்றெய்தி வாழ்வதோர் ஆறு.
உருளாயம் ஓவாது கூறின் பொருளாயம் போய்ப் புறமேபடும்.
உருளாயம் ஓவாது கூறின் பொருளாயம் போய்ப் புறமேபடும்.
சிறுமை பல செய்து சீரழிக்கும் சூதின் வறுமை தருவதொன்று இல்.
சிறுமை பல செய்து சீரழிக்கும் சூதின் வறுமை தருவதொன்று இல்.
கவரும் கழகமும் கையும் தருக்கி இவறியார் இல்லாகியார்.
கவரும் கழகமும் கையும் தருக்கி இவறியார் இல்லாகியார்.
அகடாரார் அல்லல் உழப்பர் சூதென்னும் முகடியான் மூடப்பட்டார்.
அகடாரார் அல்லல் உழப்பர் சூதென்னும் முகடியான் மூடப்பட்டார்.
பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழடத்துக் காலை புகின்.
பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழடத்துக் காலை புகின்.
பொருள் கெடுத்துப் பொய்மேற் கொளி அருள் கெடுத்து அல்லல் உழப்பிக்கும் சூது.
பொருள் கெடுத்து பொய்மேற்கொளி அருள் கெடுத்து அல்லல் உழப்பிக்கும் சூது.
உடை செல்வம் ஊனொளி கல்வி என்றைந்தும் அடையாவாம் ஆயம் கொளின்.
உடை செல்வம் ஊனொளி கல்வி என்றைந்தும் அடையாவாம் ஆயம் கொளின்.
இரத்தொறும் காதலிக்கும் சூதேபோல் துன்பம் உழத்தொரூம் காதற்று உயிர்.
இரத்தொறும் காதலிக்கும் சூதே போல் துன்பம் உழத்தொறும் காதற்று உயிர்.